ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. பார்க்கும்போதே ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஒன் கிலோமீட்டர்ல இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பூந்தமல்லி ரொம்ப நியர்பைல இருக்கு. அரவிந்தோ ஸ்கூலு ரொம்ப நியர்பைல இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் நீங்களே பார்க்குறீங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. டேரெக்டாக பில்டர் கையிலையும் பார்த்து பேசிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேசிங்ல இருக்கும். ஒரு eight hundred square feet of land, ஒரு seven hundred square feet of லேண்டில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான elevation, thousand five hundred square feet பில்டிங்க. Rate வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி லேக்ஸ், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு. கேட் வந்து பார்க்கறதுக்கு எம்எஸ்ல உங்களுக்கு வந்து அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். நல்ல எலிவேஷன் டைல்ஸ் நல்லா சூப்பராகவே வந்து ஒரு த்ரீ டி டைல்ஸ் மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்து அழகாக பட்டி பார்த்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாஷிங் மிஷின் ஏரியா அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து நல்ல ஒரு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலுங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டரை சைஸில் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. டிவி யூனிட் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. அக்னிமூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்க, எல்லாமே ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் வந்து உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு செட் பேக்கும் இருக்குங்க. ஸோ மாடலர் கிச்சனும் வந்து நல்லா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிவிசி இதில் வந்து எஸ்எஸ்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது ஒரு செட் பேக் ஏரியாவுக்கு ஒரு டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஒரு நாலுக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து செட் பேக் ஏரியா நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் சைஸ் ஸ்பைஸ் ரேக்கு மேலே லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினொன்று சைஸில் இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே ஒரு கபோர்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. மேலே போயிட்டு ஒரு ரெண்டு பெட்ரூம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மேலே வந்தீங்கன்னா ஒரு குட்டி ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இதில் ஒரு வாஷிங் மிஷினுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வாஷிங் மிஷின் ஏரியா மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற மாதிரி இருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பால்கனி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து டாய்லெட்டும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி பார்த்துடலாம். பேக் சைடில் இருக்க பால்கனி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒம்போதுன்ற சைஸில் பால்கனி இருக்குது. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க போயிட்டு இப்போ இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இது ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டும் நல்ல ஒரு டீசெண்டான ஒரு டைல்ஸ் ஒட்டி அது வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு செட்பேக் ஏரியா, இதுவும் பாருங்கள் எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த செட்பேக் ஏரியா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் பால்கனி இருக்குது. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.